karur தொழிற்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் வைகாசி விசாக அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கரூரை அடுத்த பசுபதிபாளையம் பகுதியை அடுத்த தொழிற்பேட்டை பகுதியில் உள்ள ஆசிரியர் காலனியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீவள்ளி, அருள்மிகு ஸ்ரீ தெய்வானை உடனுறையாகிய அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் ஆலயத்தில் வைகாசி விசாகத்தினை ஒட்டி கொரோனா தொற்று பரவல் காரணமாக அரசு விதித்திருக்கும் விதிமுறைகளை பின்பற்றி பக்தர்கள் கூட்டம் இல்லாமல் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர், அருள்மிகு ஸ்ரீ வள்ளி, அருள்மிகு ஸ்ரீ தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டு விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. இதற்கான முழு ஏற்பாடுகளையும் கோவில் ஆலய நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். உலகெங்கும் உள்ள கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் விதமாகவும் அந்நோயை விரட்டவும் மக்கள் எந்தவித நோயிலிருந்தும் பாதிக்கப்படாத வண்ணம் சிறப்பு வேண்டுதல்கள் இக்கோவிலில் நடத்தப்பட்டது.
रूपाय मत्यवे मत्यवे सर्वरोगणस्यारूपाय मत्यवे नमो हिरण्यभागवे हिरण्यरूपाय हिरण्यवदगे श्रीकामतगे उमापतगे पशुपतकाराय नमः फलविकरणाय नमो फलविकरणाय नमो फलाय नमो फलप्रमथनाय नमो भूतमनोत्मनाय नमः। अघोरेभ्यो घोरेभ्यो अघोरघोरनेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। तत्पुरुषाय विद्महे महाशेनाय धीमहि तन्नो षण्मुखः प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिः ब्रह्मणाधिपतिः ब्रह्म शिवो मे अस्तु सदा शिवो। ॐ शान्ति शान्ति शान्तिः। वल्ली देवसेना समेत सुब्रह्मण्यस्वामिने नमः। निकालाय कालाय काल निरुद्धाय नीलगन्धाय मध्यन्नगाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। तत्पुरुषाय विद्महे महाश्रेणाय धीमहि तन्नो स्कन्दः प्रचोदयात्। कार्तिकेयाय विद्महे कार्तिकस्ताय धीमहि तन्नो कुमारः प्रचोदयात्। वल्लीदेवसेना समेत सुब्रह्मण्यस्वामिने नमो नमः। महासुब्रह्मण्यस्वामिने नमो नमः। प्रियानिश्चयध्यानि महामन्त्रस्य रूपाय सर्वं जगदीशते।